திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்கள் அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவை பாசுரம் 10, திருவெம்பாவை பாடல் 10 இரண்டையும் சிந்திக்கலாம். மிக மிக முக்கியமான பாசுரங்களாக இரண்டுமே அமைந்திருக்கின்றன. திருப்பாவை பாசுரம் 10 குறித்து சிந்திக்கலாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் மிக முக்கியமான செய்தியை நமக்கு அருளி சென்றிருக்கிறது. ஆனால் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவரும் பெருமாளை சேவித்து பெருமாளின் திருவடிகளை அடைந்து அவர்களுடைய இறுதி பயணம், இறுதி இலக்கு வெற்றி என்பது பரமபதம் அடைவது. பரமபதம் என்றால் வைகுந்தத்தில் பெருமாளின் திருவடிகளை அடைவது. தவம் இயற்றும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கான பாவை நோன்புதான் திருப்பாவை. இதனுடைய முதல் அடி நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய். நோன்பு நோற்று சொர்க்கம் போவதற்காக நோன்பு நோற்றுக்கிட்டு இருக்க பெண்ணே. அப்போ சுவர்க்கம் என்பது இந்திரலோகம், இந்திரனின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சொர்க்கம். அங்கே எல்லாமே கிடைக்கும். அங்கே அமிர்தம் உண்ட தேவர்கள் இருப்பார்கள். நல்ல புண்ணியம் பண்ணவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. அந்த புண்ணியம் தீர்ந்தவொடனே திருப்பி பிறவிக்கு வந்துடுவாங்க. அப்போ அது வந்து ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம் தான். அங்கே காலகாலத்துக்கு அங்கே இருக்க முடியாது யாரும். அப்போ அந்த சொர்க்கத்துக்காக தவம் பண்ணி போகக்கூடிய அம்மனே அப்படி அம்மானாயின்னு ஒரு பெண், அந்த பெண் ஸ்ரீ வைஷ்ணவனாக இருக்க முடியுமா? ஸ்ரீ வைஷ்ணவ நோன்பில் இருக்க முடியுமா? அப்போ சொர்க்கம் என்ற சொல்லாட்சியை கோதை நாச்சியார் ஏன் பயன்படுத்துகிறார்? இதற்கான விடையை சொல்றோம். கொஞ்சம் இந்த பாசுரத்துக்கான விளக்கத்தை முடிச்சுட்டு அந்த சொர்க்கம் என்ற சொல்லாட்சி அது ஏன் அப்படி சொல்லப்பட்டது அல்லது அருளப்பட்டது என்பதை நாம் காணலாம். கொஞ்சம் பொறுத்துங்க, நம்ம அந்த முழு பாடல்லையும் பார்த்துட்டு வந்துடலாம், மற்ற விளக்கத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். அடுத்த வரி பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்வர்க்கம் என்பது பரமபதம் தான் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நான் பின்னாடி சொல்றேன். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நம்முடைய சொல் வழக்குல யாரையும் கூப்பிட்டோம், வீடு பூட்டியிருக்கு, வீட்டுக்குள்ளே நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. பேர் சொல்லி ஒருத்தர் கூப்பிட்டோன்னே இதோ வந்துட்டேன் அப்படிம்பாங்க. எங்க இருக்காங்க? படுக்கையிலையோ அல்லது பாத்ரூம்லேயோ குளிச்சுட்டு இருப்பாங்க.
வந்துட்டனே அப்படிம்பாங்க. நீங்க கூப்பிட்ட உடனே வந்து கதவை திறக்க முடியலன்னா வந்துட்டனேன்னு சொல்றது வந்து என்னன்னா, வாய் திறந்து வரப்போறத வந்துட்டேன்னு அந்த நிகழ்காலத்துல வந்து விட்டேன், இதோ வந்து விட்டேன். ஆனா வரமாட்டாங்க. எங்க இருப்பாங்க? பாத்ரூம்ல இருப்பாங்க அல்லது வேறு வேலையாக இருப்பார்கள். வந்துட்டேன் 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 அப்படிம்பாங்க. அப்போ அந்த மாற்றமும் தாராரோ, எதிர்காலத்தில் நிகழக்கூடியதை அட்வான்ஸா உங்களுடைய எதிர்காலத்தை நிகழ்காலத்துல கொண்டு தரதுக்கு பேர் தான் மாற்றம் தருதல். வாசல் திறக்கலைன்னா வெளியில கதவை தட்டி நிற்காங்க, வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் மாற்றம். மாற்றமும் தாராரோ, எதிர்காலத்தை நிகழ்காலத்துல கொண்டு வந்து தர்றது. ஆனா 2 நிமிஷம் கழிச்சா வந்து திறக்க போறாங்க. அப்போ நீ எழுந்துவான்னு இவங்க அழைக்கிறாங்க. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானை உன்னைய விழிச்சேன், நோன்பு நோற்பதற்காக உன்னை அழைச்சாச்சு, நீ வாசல் திறக்கல, நீ மாற்றமாவது தரமாட்டியா? எப்ப வர வந்துட்டேன்னு சொல்லலாம் இல்லையா? மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். என் ஒரு பதிலும் இல்லாமல் உறக்கத்துல இருக்கிற உன்னுடைய உறக்கம் எப்படி இருக்கு தெரியுமா? போன அவருடைய அவதாரத்துல, பெருமாளுடைய முந்திய அவதாரத்துல, நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால், நம்மளுடைய திருமால் நாற்றத்துழாய்முடி துளசி மாலையை அணிந்த நாராயணமூர்த்தி நம்மளுடைய திருமால் அவருடைய ராமாவதாரத்துல நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியன், அவனுடைய ராமாவதாரத்துல அந்த புண்ணியனால் பண்டு ஒரு நாள் அவனுடைய ராமாவதாரத்துல அவனுடைய அம்பு பட்டு கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், கூற்றம்னா யமன், அவனுடைய அம்பினால் யமனுடைய வாயில் விழுந்த கும்பகர்ணன் அம்பு பட்டு அவன் மாய்ந்து போனான். அந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. நம்மளுடைய பெருமாள் அந்த கும்பகர்ணனை மாய்ச்சிட்டாரு, ஆனா அவன் தோத்து போய் அவனுடைய நீங்காத உறக்கத்தை உனக்கு கொடுத்துட்டு போயிட்டானா அப்படின்னு கிண்டலாக கேட்குறாங்க. கிண்டலாக அந்த பெண்ணை பார்த்து சொன்ன உடனே அவ வந்து சோம்பலில் இருக்கா. ஆற்ற அனந்தல் உடையாய், தாங்க முடியாத சோம்பேறித்தனத்தில் இருப்பவளே, அருங்கலமே, நீ நிறைவான அணிகலனை கொண்டவளே, அருங்கலமே நிறைவானவளேங்கிற பொருள்ல வரும். தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய், உறுதியாக உன்னுடைய சோம்பலெல்லாம், உன்னுடைய அனந்தலையெல்லாம், உன்னுடைய சோம்பலையெல்லாம் நீக்கி தேற்றமாய் இறைவனுடைய திருநாமத்தை கேட்டு உறுதியுடன் வந்து தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாடல் அழைக்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தோழி வந்து தோழியோட எந்த உரையாடலும் இல்லை, அவ தொடர்ந்து தூங்கிக்கிட்டே இருக்கிறா. அதனால தான் வந்து புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய்ன்னு பாசுரத்தை நிறைவு செய்கிறார். அப்போ அந்த பெண்ணுக்கு துயில் எழுந்து அவ வந்துட்டா. இப்போ இந்த பாசுரத்தில் கேள்வி என்னவென்றால், நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய். இந்த சொர்க்கம் புகுந்தது அப்படிங்கிறது ஸ்ரீ வைஷ்ணவத்தில் சொர்க்கத்துக்காக யாரும் நோன்பு நோற்பார்களானா இல்லை. இந்த சொர்க்கம் என்பதையே பரமபதம் என்ற பொருளில்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக என்னன்னா, ரொம்ப வயிற்று வலி வந்தவங்களுக்கு அந்த வயிற்று வலி நீங்கினாலே அப்பா சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்குது, இப்போ போயிடுச்சு, தேவாமிர்தமாக இருக்கு. பசியோடு இருக்கிறவனுக்கு ஒரு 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 வேளை உணவு கிடைக்கும் போது தேவாமிர்தம் எப்படின்னு தெரியாது. ஆனால் சொல்லும் பொழுது அதற்கு இணையாக, ஏன்னா நம்ம அடிக்கடி கேட்டு பழகின அந்த சொல்லாட்சி, அதனாலதான் இந்த நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மா நாயின்னு சொல்றது. இந்த சொல்லாட்சி வந்து நாச்சியார் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காரா அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறக்கிறதா அப்படின்னு கேட்பாங்க. அது பரமபதம்னு தானே சொல்லியிருக்கணும் நம்ம. பெரும்பாலும் நினச்சி பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல சொர்க்கவாசல் என்னைக்கு திறக்காங்கன்னு சொல்லாத ஆள் இருக்கான்னு பாருங்க. அப்ப நம்முடைய சொல் வழக்கில் பரமபதத்தை சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய சொல் வழக்கு வந்துவிட்டது. சரி, இது நாச்சியார் தான் இந்த வழக்கு, ஆண்டாள் நாச்சியார் பெருமாட்டி தான் இந்த வழக்கை கொண்டு வந்தாரா அப்படின்னா அதுக்கு முன்னாடியே இருக்கு. இதை வந்து ஸ்ரீராமர் வந்து வனவாசத்துக்கு தயாராகும் போது சீதை பிராட்டியார் ராமன் எடுக்குமிடம் அயோத்தி அப்படின்னு மட்டும் சொல்லலை. அவ சொல்றா, உன்னுடன் கூடியிருக்கும் இருக்கும் நிலை சொர்க்கம், உன்னை பிரிந்திருந்தால் அது நரகம் அப்படின்னு நாச்சியார் சொல்றதாக கம்பாழ்வார் பதிவு பண்ணுவார். இங்க இதே சொல்லாட்சி, சொர்க்கம் என்ற சொல்லாட்சி பார்த்தீங்கன்னா தொண்டரடி பொடியாழ்வார் அவர் அருளிய திருமாலையில பின்வரும் பாசுரத்துல சொல்றாரு. நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே ஸ்வர்க்கமாகும் நாமங்கள் உடையன் நம்பி அவனது ஊர் அரங்கம் என்னாது அயர்த்து வீழ்ந்து அழிய மாந்தர் கவலையுள் படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே அப்படின்னு சொல்றார். யமனும் முற்கலனும் பெருமாள் திருநாமங்களை கூறி அதை கேட்ட உடனே அந்த யமனுடைய நரகம் சொர்க்கமா மாறிடுச்சு. அத்தகைய மகிமை பொருந்திய நாமத்தை உடைய திருவரங்கத்தில் நாமெல்லாம் இருக்கிறோங்கிறத மக்கள் மறந்து போய் வீணா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி கவலைப்படுறவங்களுக்காக நான் கவலைப்படுறேன்னு சொல்லி தொண்டரடிய பொடியாழ்வாருடைய பாசுரம் அருள்கிறது. ஆழ்வார்களுக்கு சுகம்னா திருமாலை சேவிக்கும் சுகம். இந்த சுகத்தை தான் சொர்க்கம்னு சொல்றாங்க. அது வந்து பரமபதம் தான். திருமாலை இன்னும் சொல்ல போனா பரமபதம் என்ற நிலையை விட தொண்டரடி பொடியாளர் இன்னமும் சொல்றாரு, எனக்கு என்ன சுகம்? பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கன்மா நகருளானேன்னு பாடுறார். அப்போ இந்த சுவையை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் சொர்க்கம் கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், எனக்கு பச்சை மா மலை போல் இந்த திருவரங்கனை பார்க்கணும். பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை எனக்கு போதும். இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஆழ்வார் மட்டுமா இப்படி பாடினார்? இதே அவர் மட்டுமா அருளினார்? நாவுக்கரசர் பெருமான் வந்து தேவாரத்தில் இதே கருத்தை அவரும் அருளியிருக்கிறார். சிவபெருமானுக்கு அவருடைய நடராஜ மூர்த்தத்துக்கு முன்னாடி அவர் தூக்கிய திருவடியை பாடும்பொழுது சொல்றாரு, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. எனக்கு வந்து உன்னுடைய திருவடி பேருன்னு சொல்லக்கூடிய கைலாய பதவியே வேண்டாம், எனக்கு மனித பிறவியே போதும். இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும், எனக்கு இந்த மானிட பிறவியே போதும், உன்னை பார்த்துக்கிட்டே நான் வந்து இதுவே எனக்கு கைலாய பேரு சொர்க்கம். மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தை. அப்போ யாருக்கு எது சுகம் அப்படிங்கிறதுக்கு அதை சுகம் அல்லது பரமபதம் என்ற பொருளில் தான் பயன்படுத்தியிருக்கார். இதை நாம புரிஞ்சுக்கணும். நாயன்மார்களுக்கு சிவபெருமானை சேவிப்பது சுகம், ஆழ்வார்களுக்கு பெருமாளை சேவிப்பது சுகம். அப்ப நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் அப்படின்னா எங்க வந்து அது பரமபதத்தை தான் நாச்சியார் குறித்திருக்கிறார் என்ற அளவில் அதை நாம் புரிந்து கொண்டு அந்த உணர்வில் அந்த பாசுரத்தை அனுபவிக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த அளவில் அந்த 10வது பாசுரத்தை நிறைவு செய்வோம். அடுத்து நாம் சிந்திக்க இருப்பது திருவெம்பாவை பாடல் 10. இதுவும் ஒரு மிகச்சிறப்பான பாடல். இந்த பெண்கள் எல்லாம் அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், முன்னடியார் தாழ்பணிவோம் அப்படிலாம் சொல்லிட்டு இந்த இறைவனை முழுமையாக அனுபவிப்பது சென்றடைவது எப்படி, இதை யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. இந்த இறைவனுடைய கைங்கரியத்துக்கு திருப்பணிக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்ட கோயில் திருக்கோயில் பிணாப்பிள்ளைகள் முழுமையாக அந்த சிறுமியர்கள், ஏன்னா அவர்கள் எப்பொழுதுமே சிவபெருமானுடைய இருக்கிறார்கள், அவர்களிடம் சென்று இறைவனை எவ்வாறு அடைவது என்று வினவுவோம் என்ற தேடலின் பகுதியாக இந்த பாடல் 10வது திருவெம்பாவை பாடல் அமைகிறது. முதலில் பாடலை பார்த்து விடலாம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன் கோயில் பிணா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இறைவனுடைய புகழ் அது பாதாளம் 7 உலகங்களுக்கு கீழே போனாலும் அவனுடைய பெருமையை பாடி முடியாது. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். அவன் திருவடியை வந்து அகண்டு சென்று திருவடியை காண முயன்றும் காண முடியாத அளவுக்கு பெரும் பேறு கொண்டது, பெரும் பெருமை கொண்டது. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். அவனுடைய மலரணிந்த திருமுடியோ போதார் புனைமுடி, எல்லா சிறப்பான பொருள்களுடைய முடிவெல்லாம் கடந்து நின்ற முடி, அடிமுடி அழியா அண்ணாமலையான். போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே. அந்த இறைவன் ஒரு பகுதியில் தன்னுடைய அருளாக அம்மையை கொண்டிருக்கிறான். பேதை ஒரு பால். ஆனா அவனுக்கு ஒரு திருமேனின்னு நினைச்சிடாதீங்க, பல திருமேனிகளில் இறைவன் நமக்கு காட்சி தருவான். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன், வேண்டும் போது வேண்டுரு கொள்ளும் வல்லமை கொண்டவன் அவன் திருமேனி ஒன்றல்லன். எப்படி அவன் எங்க இருக்கிறான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? வேதம் முதல் எல்லாவற்றுக்கும் உயர்ந்தது வேதம் சொல்றான். அந்த வேதத்தால் இறைவன் எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியல. வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், எல்லா பொருள் முடிவையும் சேர்த்து வேதம் விண் மண் எல்லாரும் சேர்ந்து துதித்தாலும் ஓத உலவா ஒரு ஓத உலவாதவன், அவனை வந்து நீங்க அது எதற்குள்ளேயும் அடைக்க முடியாது. ஆனா அவன் யாருக்குள்ள அடங்குவான்? அவன் தோழமையுடன் ஒரு தோழன், ஓத உலவா ஒரு தோழன் யாருக்குள் அடக்குவான்? தொண்டருக்குள் அடங்குவான், அன்புக்குள் அடங்குவான். அத்தகைய மிகப்பெரிய இறைவன் தொண்டரில் உள்ளான். ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன். சரி, இப்படி ஒரு பொருள் சொல்லலாம். இது பண்டிதமணி இதுக்கு ஒரு அருமையாக சொல்வாரு. அந்த தொண்டர்கள் எண்ணிக்கையே எண்ணிறந்தனன்னு சொல்வார். அதனால அப்பாலும் அடி சேர்ந்தார் அடியார்க்கு அடியேன்னு சைவத்துல நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியிருப்பார். பண்டிதமணி கதிரேச செட்டியார் அவர்கள் சொல்வார்கள், இந்த சொல்லுக்கு ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் இப்படி ஒரு பொருள் வச்சுக்கலாம். ஆனால் அந்த இலக்கியத்துல ஒரு பெரும் படை, தொண்டர் படை, ஒரு தோழன் தொண்டர் உளன், தோழன் இந்து தோழன் தொண்டர், ஒரு தோழன் தொண்டர் அப்படின்னா எண்ணிக்கையில் அடங்காத தொண்டர்கள் உள்ளவன் அர்த்தம். அப்பதான் தமிழுடைய சொல்லாட்சி, ஒரே சொல்லுக்கு எத்தனை பொருள் பாருங்க. ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன், ஒரு தோழன் தொண்டர் உளன், எண்ணி கணக்கில் அடங்காத தொண்டர்களை படைத்தவன் இறைவன் அப்படிங்கிறது வந்து தொண்டர் பெருமை பேசுறதுக்காக அவர் சொல்லுவாரு. அவனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா யார்கிட்ட கேட்கலாம்? கோதில் குலத்து அரண் தன் கோயில் பிணா பிள்ளைகள். அரண் தன் கோயில், சிவபெருமானின் கோயில், அதுல இருக்கக்கூடிய பிணா பிள்ளைகள், அந்த அவர்கள் இறைவனுக்கே தன்னை அடிமை, இறைவன் கைங்கரியத்துக்காகவே தன்னை ஒப்புவித்துக் கொண்ட தேவ இறைவனுக்கு அடியவர்கள், தேவருக்கு அடியவர்கள், பினா பிள்ளைகள்ங்கிற சொல்லால குறிக்கிறார். அவர்கள் அரந்தன் கோயில், அவர்கள் என்ன குலம்? கோதில் குலம், அரண் குலம், கோதில் குல, அரண் குலம் குலத்தை சேர்ந்த சிவபெருமானின் குலத்தை சேர்ந்த பிணா பிள்ளைகள், இறைவன் தொண்டுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பிள்ளைகளை, சிறுமிகளை நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஏது அவன் ஊர், அவன் எந்த ஊர்ல இருக்கான், ஏது அவன் பேர், அவனுடைய திருநாமம் என்ன, அவனுக்கு வேண்டியவங்க யார், ஆர் உற்றார், அவனுக்கு வேண்டாதவங்க யார், வேண்டுதல் வேண்டாம இல்லான்னு சொல்றாங்க, யாரும் இருக்காங்களா, ஆர் அயலார், ஏது அவனை பாடும் பரிசேலோர், அவனை எப்படி புகழ்ந்து பாடுவதுங்கிறது எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னா அவங்க கோதில் குலத்தரன் கோயில் பிணா பிள்ளைகளிடம் அவர்கள் கேட்டு அறிகிறார்கள் என்று இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இப்ப பாருங்க, திருக்கோயில் பணிக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட கோயில் குலத்தரன் கோயில், கோதில் குலத்தரன் கோயில் பிணா பிள்ளைகள் சொல்லுவோம். அதுபோல பெருமாட்டி ஆண்டாள் நாச்சியாரும் திருவரங்கனுக்கே தன்னை ஒப்புவித்துக் கொண்டார், அரங்கனுடனே ஐக்கியமானார். இப்படி புகழ்வாய்ந்த அந்த குலத்தரன் கோயில் பிணா பிள்ளைகளிடம் ஞான நிலையை குறித்து, இறைவனை எவ்வாறு அடைவது என்பதை குறித்து வினவி அறிகிறார்கள் இந்த நோன்பு நோக்கும் பெண்கள் என்ற அளவில் திருவெம்பாவையின் 10வது பாடலை நிறைவு செய்கிறோம். அடுத்த அமர்வில் திருப்பாவையின் 11வது பாசுரமும் திருவெம்பாவையின் 11வது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். திருப்பாவையை குறித்த அளவில் அடுத்த 5 பாசுரங்களும் ஐம்புலன்களை குறிப்பதாக வரும். நம்ம அதை குறித்து விரிவாக அங்கு காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.